Jananayagan first single கொண்டாட்டத்தின் போது திரையரங்கையே அதிர வைத்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாடல். தலைவர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படம் மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடலானது நேற்றைய தினம் சென்னையில் உள்ள திரையரங்குகளில் வெளியிடப்பட்டிருந்தது. அனிருத் இசையில் தலைவர் விஜயின் குரலில் தளபதி கச்சேரி என்ற பாடல் வெளியாகி அவரது ரசிகர்களை கவர்ந்தது. திரையரங்குகள் அதிரும் அளவிற்கு தளபதியின் ரசிகர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிள் கொண்டாட்டத்தின் போது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாடல் திரையரங்கையை அதிர வைத்தது. கரூர் தேர்தல் பரப்புரையில் தலைவர் விஜய் அவர்கள் பாடிய பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாடலானது பட்டி தொட்டியெங்கும் கலக்கி வருகிறது. திரையரங்குகளில் ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிடுவதற்கு முன் தளபதியின் பிரபலமான பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டிருந்தது. அப்போது கத்தி படத்தில் இடம்பெற்ற செல்ஃபி புள்ள பாடலை ஒளிபரப்பவே அதே இசையில் ரசிகர்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என பாடி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். ரசிகர்களின் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாடலால் திரையரங்கமே அதிர்ந்தது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.